ஓர் அடர்ந்த காட்டில் ஒரு ஆண் சிங்கம் ஒரு பெண் சிங்கம் இரண்டும் வாழ்ந்து வந்தன. பல நாட்களுக்கு பின் அவைகளுக்கு இரண்டு குட்டிகள் பிறந்தன. அவை மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தன. ஆண் சிங்கம் பெண் சிங்கத்தை பார்த்து, நான் தினமும் தனியாகவே இரை தேடப் போகிறேன், நீ வீட்டிலிருந்து குட்டிகளை கவனித்துக்கொள் என்றது. அன்று முதல் தினமும் ஆண் சிங்கம் வேட்டையாட தனியாகவே சென்றது. திரும்பும்போது நிறைய மிருகங்களை வேட்டையாடி கொண்டு வந்தது. ஒரு நாள் சிங்கத்திற்கு வேட்டை எதுவும் கிடைக்கவில்லை. வீட்டிற்கு திரும்பும் வழியில் அது ஒரு ஓநாய்க்குட்டியை பார்த்தது. அது அதை தன் வாயால் கவ்வி எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு வந்தது. அது தன் மனைவியிடம் கூறியது, இன்று இந்த ஓநாய்க்குட்டியை மட்டுமே என்னால் பிடிக்க முடிந்தது. இது மிகவும் சிறியது என்பதால் நான் இதை கொல்லவில்லை. நீங்கள் இதை கொன்று சாப்பிடுங்கள். பெண் சிங்கம் ஆச்சரியத்துடன் கேட்டது, நான் இரண்டு குட்டிகளுக்கு தாய். நான் இதை கொல்வேன் என்று நீங்கள் எப்படி நினைத்தீர்கள்? இன்று முதல் இதுவும் நம் குடும்பத்து உறுப்பினர்தான். நான் இதற்கு எந்த கெடுதலும் வராமல் பாதுகாப்பேன். பெண் சிங்கம் ஒரு நல்ல தாயானதால் அந்த ஓநாய் குட்டியையும் தன் குட்டிகளோடு சேர்த்து வளர்த்து வந்தது. மூன்று குட்டிகளும் சேர்ந்தே வளர்ந்தன. அவை ஒன்றோடொன்று விளையாடி மகிழ்ந்து கொண்டிருந்தன. அவை கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடின. குட்டி மிருகங்களை துரத்துவது வேடிக்கையாக இருந்ததால் அவற்றுக்கு மிகவும் பிடித்த விளையாட்டு அது. ஒரு நாள் அந்த வழியே ஒரு பெரிய யானை சென்றது. சிங்கக்குட்டிகள் அதை துரத்த ஆரம்பித்தன. அவை பயமே இல்லாமல் சென்றன. ஆனால் ஓநாய்க்குட்டி பயந்து விட்டது. ஓநாய் பயபீதியுடன் கத்தியது, இது ஒரு யானை, அதன் பக்கத்தில் போகாதீர்கள், உங்களை கொன்றுவிடும். இவ்வாறு கூறி வாலைச் சுருட்டிக் கொண்டு ஓடிவிட்டது. தங்களது சகோதரன் ஓடுவதைக் கண்ட சிங்கக்குட்டிகளும் தைரியம் இழந்து ஓடிவிட்டன. வீட்டை அடைந்ததும் நடந்த விஷயங்களை தன் அப்பா அம்மாவிடம் கூறின. சிங்கக்குட்டிகள் கூறின, நாங்கள் யானையை துரத்த நினைத்தோம், ஆனால் எங்கள் சகோதரன் தைரியம் இல்லாமல் ஓடி வந்து விட்டான். ஓநாய் இதைக் கேட்டு வெட்கப்பட்டது, கோபம் கொண்டது. அது கத்தியது, உங்களுக்கு இதைச் சொல்ல என்ன தைரியம்? நான் கோழை இல்லை, நான் உங்கள் இருவரையும் விட பலசாலி. வாருங்கள், மோதி பார்க்கலாம். நாம் இதையும் பார்த்து விடலாம். நம்மில் யார் தைரியசாலி, யார் பலசாலி என்று. ஓநாயின் கண்கள் கோபத்தால் எரிந்தன. பெண் சிங்கம் அன்புடன் கூறியது, நீ உன் சகோதரர்களுடன் சண்டை போடக்கூடாது, இந்த மாதிரி பேசவும் கூடாது. ஓநாய் கோபத்துடன் கூறியது, இவை என்னை கேலி செய்கின்றன. நான் பெரிய வீரன். நான் அவர்களுடன் சண்டை போட்டு அவர்களை விட வீரன் என்பதை நிரூபிப்பேன். அவர்களை என்னால் கொல்ல முடியும். அதன் கண்கள் கோபத்தால் சிவந்தன. பெண் சிங்கம் மறுபடியும் புன்சிரிப்போடு கூறியது, ஹா, ஆ, நிச்சயமாக எங்களுக்கு தெரியும் நீ தைரியசாலி, அழகிய சாமர்த்தியசாலி என்று. ஆனால் ஓநாய் யானையை கொல்ல முடியாது. ஓநாய் சிங்கத்திடம் கேட்டது, நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? சிங்கம் அப்படி ஏன் சொல்லிற்று என்று அதற்கு புரியவில்லை. சிங்கம் மறுபடியும் விவரித்தது, நீ ஒரு ஓநாய், சிங்கம் இல்லை. உன்மேல் எனக்கு இரக்கம் ஏற்பட்டதால் நான் உன்னை கொல்லவில்லை. உன்னை என் குழந்தைகள் மாதிரியேதான் வளர்த்தேன். என் குழந்தைக்கு நீ ஒரு ஓநாய் என்று தெரியாது. தெரிந்தால் உன்னை கொன்றுவிடும். ஓநாய் பயந்து விட்டது. இப்போது நான் என்ன செய்வேன்? சிங்கம் சொன்னது, நீ இப்போது இங்கிருந்து போய்விடு. போய் உன் ஓநாய்களுடன் சேர்ந்திரு. அதுதான் உனக்கு பாதுகாப்பு. ஓநாய் தலையாட்டியது. பின்னால் திரும்பி காட்டின் பக்கம் ஓடிப்போயிற்று. இக்கதையால் நாம் அறிந்து கொள்வது, நம் தகுதி பற்றி நாம் தெரிந்து கொள்வது நல்லது.